மரியமுடைய மக்கள், மரியமுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கிறிஸ்தவர்கள் அளவுக்கு மீறி புகழ்ந்து கடைசியில் தேவகுமாரன்ட்டாங்க. அந்த மாதிரி மக்கா என்ன புகழ்ந்துடாதீங்கப்பா. கூலுவான அப்துல்லா என்ன அல்லாஹ்வுடைய அடியான்னு சொல்லுங்க மக்கா. ரசூலா சொல்றாங்க, என்ன அல்லாஹ்வுடைய அடியான்னு சொல்லுங்க. இப்படித்தான் புகழ்ந்து புகழ்ந்து தேவகுமாரன்ட்டாங்க ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை, அப்படி என்ன சொல்லிடாதீங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அப்படி சொல்லியிருக்க அந்த மௌலுது ஆசிரியர். இந்த மாதிரி எக்கச்சக்கமான அபத்தங்கள், எக்கச்சக்கமான அர்த்த பிழைகள். இதை உட்கார்ந்து நம்ம பயபக்தியை ஓய்த்தாகணுமா? ரெண்டாவது, ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா ரசூலா எப்ப தெரியுமா ஓத சொன்னாங்க? யூதர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிண்டல் அடிச்சு பைத்து பண்ணாங்க, கேலி பண்ணி நையாண்டி பண்ணி கவிதை ஏற்றுனாங்க. அந்த நேரத்துல கல்லுக்கு கல் பண்ணுக்கு பல்லுங்கிற அடிப்படையில அவன் கவிதையால ரசூலா கிண்டல் பண்ணதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹஸ்ஸானே நீங்கள் கவிதையாலே அவர் பதில் சொல்லுங்க அப்படின்னாங்க. நீங்கள் கவிதையாலே பதில் சொல்லுங்கன்னாங்க. அப்ப என்ன பண்ணணும்? எங்கேயாவது RSS காரனோ இந்து முன்னணி காரனோ கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிண்டல் பண்ணாண்டா அவனுக்கு ஆபீஸுக்கு முன்னாடி மேடை போட்டு யா நபி சலாம் அலைக்கும் யா ரசூல் சலாம் அலைக்கும் ஓதணும். ஹஸ்ஸான் இப்னு சாபித் சுன்னத்தை ஃபாலோ பண்ற முறை. அதை விட்டுட்டு பள்ளிவாசல்ல உட்கார்ந்துக்கிட்டு அல்லாஹ்வை இகழ்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை விட உயர்ந்து பேசி எந்த விதத்துல நியாயம் இது? அதனால சகோதரர்களே, மௌலுது ஓதுவது பித்அத் என்பது ஆசியாவிலேயே பெரிய மதரசா தாருல் தேவபந்து மதரசால ஃபத்வா கொடுத்திருக்கிறாங்க. தமிழகத்தின் தாய் கல்லூரியான பாக்கியாத்துல ஃபத்வா கொடுத்திருக்கிறாங்க. இன்னும் பெரிய பெரிய உலமாக்கள் பெரிய பெரிய மதரசாக்கள்ல இந்த மௌலுது ஓதுவது பித்அத்து, மார்க்கத்துல இல்லாத ஒண்ணு, பித்அத்துன்னு ஃபத்வா கொடுத்திருக்காங்க. இது ஏதோ வஹாபி சொல்றான், நஜாத்துக்காரன் சொல்றான், தௌஹீதா சொல்றான் இல்ல. நம்முடைய சுன்னத் ஜமாத், நான் சார்ந்திருக்கிற சுன்னத் ஜமாத், நாம சார்ந்திருக்கிற சுன்னத் ஜமாத், சுன்னத் ஜமாத்திலே இருக்கிறது மௌலுது ஓதுவது பித்அத்துன்னு சொல்லி. அதனால சகோதர தாய்மார்களே, மௌலுது ஓதாதீங்க. அதனால எந்த பரக்கத்தும் கிடையாது, ஹரக்கத்தும் கிடையாது.
ரெண்டு கொஸ்டின்.